இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கார்.
சொல்லுங்க.
அவர் வந்து எங்க தம்பி ஒருத்தர். காலேஜ்ல இருந்து அவர் என் கூட தான் இருக்காரு. நான் என்ன பண்ணாலும் என் பின்னாடி பிடிச்சிக்கினே, என் கட்டையை பிடிச்சிக்கிட்டே அலையிற ஆள் அவரு. அவரும் எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் பெருமையா சொல்லணுமா அவங்கள.
நல்லா பெருமையா சொல்லலாம். உங்க அக்கா பத்தி எப்படி சொன்னீங்க? இந்த மாதிரி துன்பம் துயரம்
அக்காவை பத்தி சொல்றதும் உங்களை பத்தி சொல்றதும் ஒன்னா அப்படி ஆயிரும். அதாவது வந்து தம்பி வந்து நல்ல எல்லா சுச்சுவேஷன்லயுமே இருந்திருக்காரு. ஒரு சில தேவைகள், பல தேவைகளுக்கு அவரு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
தவறா இருக்கு மோகன், சத்தியமா தவறா இருக்கியா? பாக்குறவனை கள்ள கொண்டு அடிச்சிருவான். என்னடா ரெண்டு பேரும் மேல ஏற்கனவே அலகேஷன்ஸ் நிறைய இருக்கு, நீ பாட்டு ஏதோ தேவைகள் பூர்த்தி செஞ்சாரு அப்படி இப்படின்னு சொல்லாத.
பண தேவைகள், பண தேவைகள்,
என்ன தேவையா? பண தேவைன்னா காசு தேவைப்பட்டப்ப கொடுத்தாரு.
அப்படி பண தேவைகள் அது மாதிரி, அப்படி அது மாதிரி சப்போர்ட்ஸ் அண்ட் எதுவாக இருந்தாலுமே நான் என்ன பண்றேனோ அதை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாரு.
அதோட நிறுத்திக்கணும்.
அதுல என்ன தப்பு சரின்றதை சொல்லிட்டே இருப்பாரு.